மனிதனால் பார்க்கப்பட்டு உறுதி செய்யப்பட்ட முதல் சூப்பர் நோவா நட்சத்திர வெடிப்பு நடந்தது நூத்தி எண்பத்தி ஐந்து ஏடியில் தான். இந்த சூப்பர்னோவா வெடிப்பு சுமார் எட்டாயிரம் ஒளியாண்டு தூரத்தில் நடந்திருந்தது. அப்போது சரியான திசை சிர்சினாஸ் அண்ட் சென்டாரஸ் கான்ஸ்டலேஷனில் தான். இந்த சூப்பர்னோவா வெடிப்பினால் இரவில் சுமார் எட்டு மாதங்களாக தொடர்ச்சியாக அந்த வெடிப்பு வானத்தில் கண்ணுக்கு தெரிந்துள்ளது. இந்த சூப்பர்னோவா நட்சத்திர வெடிப்பை தான் S N one eighty five என்று சொல்லப்படுகின்றது. இந்த வெடிப்பின் பின் அந்த இடத்தில் சூப்பர்னோவா ரெமனன்ட் என்று சொல்லப்படக்கூடிய misshapen ring of gas and dust remnant உருவானது. இந்த சூப்பர்னோவா நட்சத்திர வெடிப்பை சுமார் ஆயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முன்புதான் சீனாவை சேர்ந்த வான் இயற்பியலாளர் ஒருவர் பார்த்திருக்கின்றார். சுமார் எட்டாயிரம் ஒளியாண்டு தூரத்தில் ஒரு நட்சத்திரம் வெடித்ததனால்தான் இந்த சூப்பர்னோவா வெடிப்பு உருவானது. சுமார் எட்டாயிரம் ஆண்டுகளாக அந்த நட்சத்திரம் வெடித்ததால் உருவான வெளிச்சம் தொடர்ச்சியாக விண்வெளியில் இடைவிடாமல் பயணித்துக் கொண்டே நம் பூமியையும் கடந்து செல்லும் போதுதான் அந்த நட்சத்திர வெடிப்பை ஆயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முன்பு அவர் பார்த்திருக்கிறார். ஒரு நட்சத்திரம் சூப்பர் நோவாவாக வெடித்து சிதறும் போது அந்த நட்சத்திரத்தின் shock wave, supernova shock wave கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் முதல் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஒரு நொடிக்கு என்ற வேகத்தில் அதிவேகத்தில் கடந்து செல்லும். இது போன்ற நட்சத்திரம் சூப்பர்னோவாவாக வெடிக்கும் போது நாம் அந்த நட்சத்திரத்திற்கு மிக அருகில் இருந்தால் அந்த நட்சத்திரம் வெடிக்கும் பொழுது ஏற்படும் வெளிச்சம் நம் சூரியனை விட, அதாவது இப்பொழுது பகலில் தெரியும் நம் சூரியனை விட ஐந்து பில்லியன் மடங்கு அதிகமாக இருக்கும் வெளிச்சம். அதாவது ஐநூறு கோடி மடங்கு அதிகமான வெளிச்சத்தை இந்த சூப்பர்னோவா வெடிப்பினால் நாம் பார்க்க முடியும். சூப்பர்னோவா வெடிப்பு நடக்கும்போது அந்த நட்சத்திரத்திற்கு அருகில் இருந்தால் தானே பிரச்சனை. நாம் தான் சில ஒளியாண்டுகள் தூரம் தள்ளி இருக்கிறோமே, நமக்கு பிரச்சனை வராது என்று தவறாக நினைக்காதீர்கள். நீங்கள் சூப்பர்னோவா நட்சத்திர வெடிப்பு நடக்கும்போது அந்த நட்சத்திரத்தில் இருந்து நானூத்தி ஐம்பது ட்ரில்லியன் கிலோமீட்டர், அதாவது நானூத்தி ஐம்பது லட்சம் கோடி கிலோமீட்டர் தூரமாக நீங்கள் இருந்தாலும் கூட, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது ஒளியாண்டு தூரத்தில் கூட நீங்க இருந்தாலும் கூட உங்களால் இந்த சூப்பர்னோவா வெடிப்பில் இருந்து தப்பிக்கவே முடியாது. அப்படி ஒரு நட்சத்திரம் நம் சூரிய குடும்பத்தில் இருந்து வெறும் முப்பதிலிருந்து ஐம்பது ஒளியாண்டு தூரத்தில் இருந்து அந்த நட்சத்திரம் சூப்பர்னோவாவாக வெடித்தால் அதுதான் நமது சூரிய குடும்பத்தின் கடைசி நாளாக இருக்கும். அவ்வளவுதான், நம் கதை தீர்ந்துவிடும். சூப்பர்னோவா வெடிப்பிலிருந்து வெளியேறும் அந்த ஷாக் வேவ் அதிர்ச்சி அலை கிட்டத்தட்ட ஒரு செகண்டில் மட்டுமே சுமாராக இருபதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பரவக்கூடியது என்று பார்த்தோம்.
நினைத்து பாருங்கள், வெறும் ஒரே ஒரு செகண்டில் இருபதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு அதிர்ச்சி அலை வந்தால் அந்த அதிர்ச்சி அலை ஷாக் வேவ் நம் சூரிய குடும்பத்தையும் நம் பூமியையும் எப்படி பாதிக்கும் என்று. அது என்ன பாதிப்பு? ஆம், நம் பூமியின் வளிமண்டலம் அப்படியே துடைத்து எரியப்பட்டு உயிரினங்கள் அனைத்தும் அடியோடு அழிக்கப்பட்டுவிடும். நமது பால்வெளி அண்டம் மில்கிவே கேலக்சியில் மட்டும் ஒவ்வொரு ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு நட்சத்திரம் சூப்பர் நோவாவாக வெடித்துதான் சிதறுகிறது. நமது பேரண்டம் யூனிவர்ஸில் மட்டுமே குறைந்தது பத்து செகண்டுக்கு ஒரு முறை ஒரு நட்சத்திரம் வெடித்து சிதறுகிறதாம். நீங்கள் நினைக்கலாம், அப்போ வரும் ஐம்பது ஆண்டிற்குள் ஏதாவது ஒரு நட்சத்திரம் நமது சூரிய குடும்பத்திற்கு அருகில் வெடித்து சிதறினால் நம் கதி என்னவாகும் என்று. ஏன் அப்படி நடக்கக்கூடாது? அப்படியும் நடக்கலாம் அல்லவா? அப்படியும் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. அது மிகவும் பிரபலமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் மட்டும் வெடித்து சிதறினால் நாம் அவ்வளவுதான். யாரும் பயப்படாதீங்க. அந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரம் நம் சூரிய குடும்பத்தில் இருந்து அறுநூத்தி நாற்பது ஒளியாண்டு தூரத்தில் இருக்கிறது. இந்த நட்சத்திரம் வெடித்தாலும் பிரச்சனை நமக்கு இல்லை, வெடிக்கவில்லை என்றாலும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இந்த நட்சத்திரம் வெடித்தாலும் நம் பூமிக்கு அந்த ஷாக் வேவ் நம் பூமிக்கு வந்து சேரவே பல ஆயிரம் வருடங்களை எடுத்துக்கொள்ளும். அது வெடித்து சிதறினாலும் அது வெடித்து விட்டது என்று தெரிந்து கொள்ள அந்த நட்சத்திரத்தின் ஒளியானது சுமார் அறுநூத்தி நாற்பது வருடங்கள் பயணம் செய்துதான் நம் பூமிக்கே தெரியும். ஒருவேளை அறுநூத்தி நாற்பது வருடங்களுக்கு முன்பே அது வெடித்திருந்து அது நாளை தெரிந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அது நம் பூமியிலிருந்து அறுநூத்தி நாற்பது ஒளியாண்டு தூரத்தில் இருப்பதால் தான் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாம் இரவில் அழகாக ஒரு நட்சத்திரம் மிக பெரியதாக தெரிவது போன்ற ஒரு காட்சியாகத்தான் அது நமக்கு கிடைக்கும். நிம்மதி பெருமூச்சு விட்டுக் கொள்ளுங்கள். நம் சூரிய குடும்பத்திற்கு அருகில் சூப்பர்னோவாவாக, அதுவும் டைப் ஐஏ சூப்பர்னோவாவாக வெடித்து சிதறக்கூடிய அளவிற்கு நிறையுள்ள எந்த ஒரு நட்சத்திரமும் இல்லை என்பதுதான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய லக். சரி, அது இருக்கட்டும். ஒருவேளை நம் சூரியனே நமக்கு ஒரு மிகப்பெரிய வெடிப்பை ஏற்படுத்தி நம்மை அழித்து விடலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படி நினைக்க வேண்டாம். நம் சூரியன் ஒருபோதும் சூப்பர்னோவா வெடிப்பை ஏற்படுத்தாது. காரணம், இது அளவில் சிறியது. இந்த நட்சத்திரத்தால் ஒரு சூப்பர்னோவாவை உருவாக்கும் அளவிற்கான நிறை நட்சத்திரத்திற்கு இல்லை. அதனால் ஒருபோதும் நாம் கவலைப்பட வேண்டாம். ஆனால் மோகன்ராஜ் சில சமயம் உங்களை பயத்திலிருந்து வெளியிலும் மீட்டு கொண்டு வருவான். நிம்மதியாக நீங்கள் இருக்கும் சமயத்தில் உங்களுக்கு ஒரு பயத்தையும் ஏற்படுத்துவான். இப்போது உங்களை பயத்திலிருந்து மீட்டு விட்டேனா? இப்போ நான் சொல்வதை கேட்டால் அதிர்ச்சியும் அடைந்து விடுவீர்கள். நம் சூரியன் இப்படியே இருக்காது. வரும் காலத்தில் அது ரெட் ஜெயிண்ட், சிவப்பு அசுரனாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மிகப்பெரியதாக மாறிக்கொண்டே வரும். அந்த சமயத்தில் நமது சூரியனே வியாழன் கிரகம் வரை உள்ள அனைத்து கிரகங்களையும் தனக்குள் இழுத்து விழுங்கிவிடும். அப்போது இந்த பூமியில் யாருமே இருக்க மாட்டோம். ஏனென்றால் ஏற்கனவே சூரியனுக்குள் சென்றுவிடும் நம் பூமி.
இப்போது மீண்டும் உங்களை பயத்திலிருந்து நிம்மதிக்கு அழைத்துச் செல்ல போகிறேன் பாருங்கள். அதாவது நமது சூரியன் பெரியதாவதற்கு இன்னும் ஐநூறு கோடி ஆண்டுகள் பாக்கி இருக்கிறது. அதுவரை மனித இனமே இருக்குமா இருக்காதா என்பதே சந்தேகம். ஏனென்றால் மனிதனே மனிதனை அழித்துக் கொள்வானே தவிர இயற்கை ஒருபோதும் மனிதனை விரைவில் அழிக்காது என்பது நிதர்சனமான உண்மை. நன்றிகள் பல. இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.